எஸ் ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் பில்லி சூனியங்களை எடுக்கிற ரகசியம் பில்லி சூனியத்தை வந்து மற்றவங்க தான் உங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்கணுன்றதில்லை நீங்கள் கே நீங்கள் கேட்டிருக்கிறது எவ்வளோ எவ்வளோ செய்கிறீங்க இந்த பில்லி சூனியத்தை வந்து எங்களாலேயும் எடுத்துக்கிற மாதிரி வந்து எதுவும் ஒரு பதிவு போட மாட்டிங்களா அதை போடுங்கன்னு கேட்டுக்கிறீங்க நேற்று ஒன்று கேட்டீங்க எங்களை காப்பாற்றுறதுக்கு எதுவும் இல்லையான்னு இன்றைக்கி அதை கேட்டுக்கிறீங்க நீங்களே செய்தான் அதை செய்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது ஆனால் ஒரு சிலருக்கு வந்து கேட்டிங்களனாக்கா இது வந்து சில மந்திரங்கள் மூலியமாகவும் சில தேவதைகளை சித்தி பண்ணி அதுக்கப்புறம் செய்கிறது தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் எதுக்காக இந்த வார்த்தை நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா அதுக்காகவே வந்து அவங்க மந்திர உபாசனைகள் செய்து அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா அஷ்ட சொல்லக்கூடிய எட்டு வகையான மந்திரமும் பாவையும் அதுக்கு உண்டான விருட்சம் அதுக்கு உண்டான மூலிகைகள் எல்லாம் தயார் பண்ணி செய்கிறாங்க இருந்தாலும் நீங்கள் கேட்டதை வந்து நான் இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காக நான் உங்களுக்கு வழி சொல்கிறேன் அந்த வழி பிரகாரம் நீங்கள் செய்து நீங்கள் வந்து செய்யலாம் ஆனால் அது கரெக்டாக செய்யணும் சில நாட்கள் வந்து நீங்கள் ஒரு எப்படின்னு கேட்டிங்கனாக்கா வீட்டுக்குள்ளே வந்து இந்த தெய்வ இந்த இதெல்லாம் நீங்க சேரிங்க அதான் கேட்டீங்கன்னாக்கா வில்லி சூனித்தாலும் உங்க குடும்பத்துல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அதை வந்து நீங்க விளக்குறதுக்காக சேரிங்க விளக்குறதுக்காக சேரு கேட்டீங்கன்னாக்கா அவங்க அதுக்காக ஒரு இடம் ஒன்று நிர்ணயித்து அந்த அந்த இடத்துல வந்து அவங்க செய்வாங்க அதை அது செய்து முடிச்சாங்களா அதுக்கப்புறம் கொண்டு போய் அது மயானத்தில் போடுறது அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா அது கொண்டு போயிட்டு தண்ணியில் கலக்க ஜலத்தில் கலக்கிறது அதுக்கப்புறம் வந்து கேட்டீங்களாக்கா உடைக்கிறது எரிக்கிறது இப்படியெல்லாம் பல வேலை செய்கிறாங்க இல்லையா இவ்வளோ வேலையை செய்யணுன்றது வந்து முடியுமா உங்களால் முடிஞ்சாக்க நான் சொல்கிறேன் நீங்கள் செய்துக்குங்க ஏன்னு கேட்டீங்களாக்கா ஒருத்தருக்காக மட்டும் இல்லை அப்படியே சிவனே வந்து பார்வதி கிட்ட சொல்லியிருக்கிறாரு ம ஏழை எளிய மக்கள் வந்து தன் வாழ்வார வாழ்வாதாரங்களுக்காக துன்பங்களும் துயரங்களும் பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு விடியல் தெரிய தரணுன்றதுக்காக வந்து சிவன் சக்திக்காகவும் சக்தி வந்து முருகபெருமானுக்காகவும் முருகப்பெருமானு வந்து திருவள்ளுவருக்கும் திருவள்ளுவர் வந்து சத்த ரிஷிகளுக்கும் சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி சொல்லியிருக்காங்க நான் காதால கேட்கல கண்ணால பார்க்கல முன்னோர்கள் வாக்கு பொய்க்காதுன்ற ஒரு நம்பிக்கை தான் சரிங்களா சரி ஏன் முருக சிவன் வந்து பார்வதிக்கு தான் சொன்னாரா பார்வதி முருகு தான் சொல்லுவாங்களா முருகை வந்து இவருக்கு அகத்தியை தான் சொன்னாரா அப்போ விநாயகர் அங்கே தான் போனார் விநாயகருக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்களா எங்கள் விநாயகர் அவங்களுக்கு பிடிக்காதான்னு சிலர் கேள்வி கூட கேட்கலாம் விநாயகரை வந்து யாராலும் வந்து எதுவும் செய்ய முடியாது ஏன்னா கேது பகவான் தான் விநாயகர் சொல்லுவாங்க அதான் கேட்டிங்கன்னாக்கா உலக இன்ப சுகங்களை மற உன் வாழ்க்கை தயிர உன் வாழ்க்கையினுடைய தரத்தை வந்து நீ உயர்த்திக்கும் அப்படின்றாரு அவர் உலக இன்ப சுகங்களை மரன்னு சொல்கிறதுன்னு கேட்டிங்கனாக்கா அதுக்காக சாப்பிட்றதோ இது திருமணம் பண்ணிக்கிறதோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா எந்த விதமான சுகபோகத்தீங்களும் வந்து நீங்கள் விரும்பி அதை ஏற்றுக்காதீங்க அதை வெறுத்துடுங்கன்னு சொல்கிறது இல்லை கடைசியாக அதை கேட்டிங்கனாக்கா ஆரம்ப காலத்தில் பிறந்துட்டும் வளர்ந்துட்டும் எல்லாமே செய்து முடிச்சுன்னு போயிட்டோம் அதுக்கப்புறம் கடைசி காலத்தில் பார்த்தீங்களாக்கா மனுஷனுக்கு இறப்புன்றது வந்து எப்பேற்பட்ட சித்தர்களாக இருந்தாலும் சரி சாகா வரம் பெற்றதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்க இறந்ததுக்கு அப்புறமும் வந்து அவங்களுடைய நாம பேர்களை வந்து இந்த இவர் இதை செஞ்சாரு அவர் அதை செய்தாருன்னு சொல்லிட்டு அவங்களை கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு வந்து வாழ்க்கையில வளர்ந்து போறாது தான் சாகா வரம் புரியுதுங்களா அதுக்காக மனிதனாக பிறக்கப்பட்ட எல்லோருமே வந்து உயிரோடு தான் இருக்காங்க எல்லாருக்கும் மரணம் என்பது வந்து உண்மையாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அது நீங்கள் மட்டும் இல்லை நானும் சேர்ந்து தான் சரி இந்த மரணத்துக்கு முன்னாடி நம்ம இந்த வாழ்க்கையில் படுற பல இன்னல்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் வேதனைகளும் அவமானங்களும் இழப்புக்களும் இது எல்லாமே வந்து நம்ம மனசுக்குள்ள வந்து பெரிய ஒரு வழியாக கொடுக்குது இல்லையா அதனுடைய வழியிலிருந்து நீங்கள் போக்குறதுக்காக வந்து உருவாக்கப்பட்டவர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிள்ளையார் விநாயக பெருமாள் விநாயக பெருமாள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்களா கேது பகவான் தான் விநாயகர்னு சொல்கிறாங்க அது அனுபவபூர்வமாக நானும் அதை நான் அனுபவிச்சிருக்கேன் அதனால வந்து உங்களுக்கு சொல்றதுல ஒன்றும் தப்பே கிடையாது சரி விநாயக பெருமானை வந்து என்ன சொல்றாங்க கேட்டால் கேது போகணும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னாக்கா எதுவுமே நிரந்தரம் இல்லை ஒருத்தருடைய பசிக்கு நம்ம சாப்பிட முடியாது இன்னொருத்தருடைய வழிக்கு நம்ம மருந்து சாப்பிட முடியாது இன்னொருத்தருடைய கஷ்டத்துக்கு வந்து ஆறுதல் தான் சொல்ல முடியும் அதுக்கு என்ன காசா பணம் அந்த கன்றராவிக்கு எல்லாம் கேட்டீங்களா என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னாக்கா அவங்க வீட்டில் ஒரு கஷ்டம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க அந்த கஷ்டத்தை நீ இந்த பக்கம் போய் தீர்த்துக்கோ நீ அந்த பக்கம் போய் தீர்த்துக்கோ நீ இந்த பக்கம் போய் செஞ்சுட்டு நீ இதை பண்ணுன்னு தான் சொல்லுவாங்களே தவிர நான் இருக்கிறேன் நீ கவலைப்படாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லை அப்படி ஒரு ஆள் சொல்கிறாங்க கேட்டீங்களாக்கா உங்ககிட்ட ஏதோ ஒரு பொருளை வந்து திருடிக்கிட்டு ஓட போகிறான்னு அர்த்தமே புரியுதுங்களா சொத்தோ வீடோ மண்ணோ பொண்ணோ பெண்ணோ ஏதோ ஒன்று திருடின்னு பார்த்துக்க அந்த ஐடியாவே தான் சொல்லுவோம் நான் இருக்கிறேன் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்கன்னாவே இந்த உலகமே வந்து ஒரு சந்தேக நிலையிலே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது ஒரு பொருளை திருடிக்கிட்டு ஓடுறதுலையே தான் காத்துக்கிட்டு இருக்காங்க உஷாராக இருந்துங்க சரிங்களா என்னால் முடிஞ்சளவுக்கு சொல்லிவிட்டேன் சரி அதை கேட்டிங்கனாக்கா வில்லி சூனியத்திலிருந்து விடுபறத்துக்கு உண்டான வழி அதாவது கேட்டீங்கன்னா நீங்களே கிளீன் பண்ணிக்கலாம் இதுக்கு தேவை பதினாறு முட்டை பதினாறு முட்டையை வாங்கிக்கோங்க நீங்களே செய்துக்கலாம் வீட்டில் தேவை நீங்களும் செய்யுங்க மாந்திரிகராக இருந்தாலும் கம்மியான விலையில தான் சொல்லியிருக்கோம் பாருங்க நீங்கள் சேர்த்துங்க நீங்களே வந்து பதினாறு முட்டையை வாங்கிக்கோங்க பதினாறு முட்டையை வாங்கிட்டீங்களா சரி இந்த பதினாறு மூட்டையை தூக்கி அப்படி எங்கே வச்சிடலாம் வந்து பார்க்காங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண் பாத்திரத்தை வாங்கி இதுக்குள்ளே தான் நீங்கள் வந்து செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகள்லாம் இருக்குது அந்த சக்கரத்தை நான் கடைசியாக காட்டுறேன் அதுக்காக நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவீங்க ஏன்னு கேட்டீங்க அந்த சக்கரத்தை தெரியாமல் பண்ணிட்டீங்களே நாங்கள் என்ன தான் பண்ணுறது கேள்வி கேட்பீங்க கடைசியாக நான் கண்டிப்பாக காட்டிடுறேன் முயற்சி பண்ணி காட்டுறேன் கால்படாதீங்க சரிங்க ரெண்டு வந்து மண் பாத்திரத்தை வாங்கிட்டீங்க ஒரு தகுடு செம்பு தகுடு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா வேறு ஒரு தகுடு வாங்கிட்டீங்க இது செஞ்சு வச்சுருக்கிறது மற்றவங்களுக்காக நான் செஞ்சு கொடுக்க அது வந்து உங்களுக்கு நான் சொல்லிவிட்றேன் நீங்களும் செஞ்சுக்கோங்க சரிங்களா இதை செய்து முடிச்சிட்டிங்க இந்த மண் பாத்திரத்தை வாங்கி தனியாக வச்சுக்கிட்டீங்க வச்சுட்டு நான் பண்ணி கேட்டீங்கனாக்கா நாலு கலசம் மூணு தேங்காய் மட்டும் பதினாறு முட்டை ரெண்டு மண் மண் பாத்திரம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா நாலு தேங்காய் மூ நாலு கலசம் மூணு மூணு தேங்காய் மட்டும் தான் சரிங்களா இது எல்லாத்தையும் வாங்கி என்ன பண்ணுறீங்க கேட்டிங்களா இதெல்லாம் எடுத்து வச்சுருவோம் ஓரமாக இருங்க இந்த சக்கரம் உங்களுக்கு தெரியலனாக்கா அதுக்காக என்ன ரொம்ப இது பண்ணுவீங்க இந்த சக்கரத்தை கொஞ்சம் பாருங்கள் இந்த சக்கரத்துக்குள்ளே வந்து என்னென்ன இருக்குதுன்றது உங்களுக்கு தெளிவாக காட்டிடுறேன் ஓம் என்ற எழுத்தை போட்டிருக்கேன் உள்ள வந்து பிரம்மனுடைய கோடு பிரம் பிரம்மனுடைய வீடு போட்டிருக்கேன் அதுக்கப்புறம் அது உள்ள பார்த்தீங்கன்னா நாலு வந்து முக்கண்ணன் சிவன் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா முக்கோண வட்டம் சிவனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய நாலு வந்து போட்டிருக்கேன் அது வந்து கேட்டீங்கன்னா நடுவில் ஒன்று போட்டிருக்கேன் மூணு பக்கம் மூணு போட்டு சூளத்தை போட்டுருக்குறேன் இந்த பக்கம் ஓம் என்ற இடத்துல ஒரு சூளம் வந்திருக்குது பாருங்கள் ஓம் என்ற இடத்துல ஒரு சூளம் இங்கே வந்து ஓம் என்ற இடத்துல ஒரு சூளம் நடுவில் வந்து வா அப்படி பார்க்கக்கூடாது இது பாருங்க சி வ ந ம இதுதான் எழுத்து இங்கே ஒரு ஓம் என்ற எழுத்து போட்டு இங்கே ஒரு சோளம் போட்டிருக்கேன் இங்கே ஒரு சோளத்தை போட்டிருக்கேன் இவ்வளோ தான் இதனுடைய சக்கரம் இங்கேருந்து தொலைவாருக்கு நல்லா உங்களுக்கு தெளிவாக காட்டுறோம் பாருங்கள் சரிங்களா இதை பார்த்துட்டீங்களா பார்த்துட்டீங்க இப்போ நான் வச்சுட்டு உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன் கேட்டுங்க இந்த சக்கரத்தை வந்து வீட்டில் வந்து நீங்கள் தகுட்டில் எழுதுனாலும் சரி இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டாலும் சரி செய்துட்டீங்களா செய்து முடிச்சிட்டு ஒன்று என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்களானாக்கா ஒன்றும் இல்லை இந்த கருப்பு உளுந்து இருக்குது பார்த்தீங்களா கருப்பு உளுந்துன்னு சொல்லுவாங்க அந்த உளுந்தை வாங்கிக்கிங்க எள்ளு வாங்கிக்கிங்க ரெண்டுத்த மட்டும் வாங்கி என்ன பண்ணுறீங்க கேட்டீங்களாக்கா அதாவது எதுக்காகன்னு கேட்டிங்கனாக்கா பில்லி சூனியத்தினால் வந்து குடும்பத்தில் பிரச்சனைகளாலும் எது வேண்டாம் ரகசியமாக செய்து முடிக்கிற தான் இது இது எப்படி செய்வாங்கன்னு சொல்லி பார்த்தீங்களானாக்கா வீட்டுக்குள்ளே வந்து ஒரு மந்திரவாதி வந்து போகிறாங்க ஒரு இது வந்து போகிறாங்கன்னாக்கா அவங்க வந்து ஐயோ அவங்க என்ன பண்ணிவிட்டாங்க இவங்க என்ன பண்ணிட்டாங்க அவங்களுக்குள்ளே இருக்கிற குறைகளை தீர்த்துக்கிறதுக்காக தான் அவங்க செய்கிறாங்கன்றதை யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க அதனால் வந்து நீங்களே செய்துக்கலாம் அதாவது எள்ளு ஒரு கால் கிலோ வாங்கிக்கோங்க கருப்பு உளுந்து ஒரு கால் கிலோ வாங்கிக்கோங்க ரெண்டுத்தையும் வாங்கிட்டீங்களா ரெண்டுத்தையும் வாங்கிட்டு என்ன பண்ணிங்க கேட்டிங்களாக்கா வீட்டில் சாதத்தை செஞ்சுடுங்க சாதத்தை செய்துட்டு இது ஒரு கால் கிலோ அரிசி போட்டு கூட சாதத்தை பொங்கிவிடுங்க பச்சை அரிசியிருந்தால் ரொம்ப நல்லது புழுங்குல அரிசி வேணாம் அந்த மாதிரி என்ன சேர்த்துக்கிட்ட பாட்டிங்கனக்கா எள்ளுமோ எள்ளையும் அந்த கருப்பு உளுந்தையும் ரெண்டுத்தையும் சேர்த்துனப்பா நல்லா போட்டு வேக வைங்க வேக வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கங்க விழுந்துட்டா பரவாயில்ல வேக அரைச்சி எடுத்துட்டு இல்லைனா உடச்சி கூட நீங்கள் வேக வைக்கலாம் பச்சை சேர்த்து கூட சேர்த்து வேக வச்சு என்ன பண்ணி உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க அத்தனி பேருனுடைய தலையை ஒவ்வொரு அதே கட்டினா சாதத்தை அப்படியே ஒரு இலையில போட்டுட்டு கீழே வச்சுட்டு அந்த வந்து என்ன பண்ணி கேட்டீங்கன்னாக்கா ஒவ்வொரு பிடி சாதங்களாக எடுத்து தலையை வந்து சுற்றி எடுங்க சுற்றி மொத்தத்தையும் எடுத்துகிட்டு ஒரு மண் பாத்திரத்தில் வைங்க நான் சொன்னேன் இல்லையா ரெண்டு மண் பாத்திரத்தை நீங்கள் வாங்கினோம் அப்படின்னா அந்த ஒரு மண் பாத்திரத்தில் ஒவ்வொரு ஆளும் மூணு மூணு கை மூணு கை சாதத்தமாக சுற்றி சாப்பிடக்கூடாது சுற்றி அதில் வச்சுடுங்க வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களாக்கா இந்த தகுடு இருக்குது பார்த்தீங்களா இந்த போட்டுருக்கேன் சக்கரம் அதே மாதிரி வீட்டில் இருக்கிற மொத்த பேர் சுற்றி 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 அந்த மண் பாத்திரத்தில் வச்சுடுங்க வச்சிட்டீங்களா வச்சுட்டோன்னே இந்த கலசம் எதுக்குன்னாக்கா இந்த தகுடை போட்டு நீங்கள் வீடெல்லாம் வந்து வீட்டில் நாலு பக்கமும் சேர்த்து கீழே போட்டு புதைச்சி வைக்கிறதுக்கு தான் இந்த தகுடு சேர்த்துட்டீங்க செய்து முடிச்சிட்டோன்னே இதுக்கு என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா எதனால் பில்லி சூனியத்தை வந்து எடுக்கிற ரகசியம் சொல்லிக்கிறேன் கேட்டீங்களாக்கா இந்த சக்கரத்தை போட்டு நீங்கள் வீட்டுக்கு நாலு பக்கமும் போடலாம் நீங்களும் கழுத்தில் தாய் தான் நீங்கள் போட்டுக்கலாம் தேவை தான் நீங்கள் போட்டுக்கிட்டாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் வராது நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யலாம் அந்த வேலையை அந்த பதினாறு முட்டையுமே என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒவ்வொரு முட்டையா ஒவ்வொரு முட்டையாக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் தடவிக்கிட்டே வந்துருங்க தேய்ச்சிக்கிட்டே வரணும் தேய்ச்சிக்கிட்டே வாங்க தேய்ச்சிக்க வந்து என்ன பண்ணிணாக்கா கீழே வந்து அந்த மண் பாத்திரம் இன்னொரு மண் பாத்திரம் பாரு அந்த மண் பாத்திரம் அதான் ரெண்டு மண் பாத்திரம் கேட்டிருக்கேன் நீங்கள் நாலாக கூட வாங்கிக்கணும் இதை நான் கலசம் கட்டி வச்சிருக்கேன் இந்த மாதிரி கட்டி நீங்கள் உடைக்க அதை உடைக்க தான் உடைக்கணும் அது அதுக்காக நீங்கள் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது புரியுதுங்களா சரி என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா அதை நீங்கள் மு முட்டையெல்லாம் உங்கள் தலையை வந்து தலையில் தேய்ச்சி மூணு மூணு முட்டை அதான் கேட்டிங்கன்னா பதினாறு முட்டை எடுத்துக்கோங்க வீட்டில் ரெண்டு பேர் நாலு பேர் ஆறு பேர் எட்டு பேர் பதினாறு பேர் இருந்தால் கூட பதினாறு முட்டையை மட்டும் செஞ்சுக்கோங்க பதினாறு முட்டையில் வந்து ஒரு ஒரு முட்டையில் வந்து இந்த சிவனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய முக்கோணத்தை போட்டு சீன்ற எழுத்தை மட்டும் போட்டுட்டு மூணு பக்கமும் சூளத்தை மட்டும் போட்டால் போதுமானது நீங்கள் அதை மட்டும் போட்டுட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க செஞ்சுட்டிங்களா அந்த முட்டையெல்லாம் மொத்தத்தையுமே வந்து என்ன பண்ணீங்க கேட்டீங்கன்னாக்கா நிறைய கற்பூரம் வாங்க வேண்டியதாக இருக்கும் கற்பூரத்தை வாங்கி உங்கள் காலடி மண் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டை சுத்தமாக தொடச்சி அது உள்ள இருக்கிற மண் எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் வந்து வீட்டு வாசல் இருக்குது பாத்தீங்களா அந்த பக்கம் மண் எடுத்துங்க வீட்டுக்கு நாலு பக்கம் இருக்குது பாத்தீங்களா நாலு பக்கம் நாலு மண் எடுத்துங்க மூணு வழி கூடுறதுல கொஞ்சம் மண் எடுத்துக்கங்க இந்த மண்ணையெல்லாம் எடுத்து அந்த முட்டையை சுற்றுறீங்க பாத்தீங்களா அந்த பாத்திரத்துல போட்டுருங்க அந்த மண்ணெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் முட்டையை நான் பண்ணுங்க ஒவ்வொரு ஆள் ஒரு ஒரு முட்டையாக நாலு பேரா இருந்தாக்கா நாலு நாள் முட்டையா சுத்தி அலுவச்சிருங்க அஞ்சு பேர் இருந்தாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி முட்டையை வந்து நீங்க டிவைட் பண்ணி இருபது பேர் இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா கூட முட்டை வாங்கிக்கலாம் இவ்வளவு பதினாறு முட்டையில தான் மொத்த பேருக்கு சுத்தணுற அவசியமெல்லாம் கிடையாது எக்ஸ்ட்ரா கூட முட்டையை வாங்கி நீங்க பிரயோகம் பண்ணலாம் பண்ணி செய்துட்டு செய்துட்டுனாப்ப மொத்தத்தையுமே எழுதி முடிச்சிட்டிங்க அந்த முக்கரத்தை போட்டுவிட்டு அதில் வந்து உங்கள் தலையை போட்டு மொத்தத்தையும் அப்படி தேய்ச்சி எடுத்து அதில் வச்சிட்டிங்க தா கால் முதல் கூட செய்யலாம் இவ்வளோ தப்பே கிடையாது சிவன் அச்சாரம் போட்டிருக்குமே இது நம்ம கையில் காலில் பட்ட தப்பன்னு கேட்டாக்கா சிவனே நமக்குள்ளே தான் வந்து தங்கிக்கிட்டு இருக்கிறாரு நீங்கள் அவரை மனசில் நினைச்சாவே போதுமானது அவருக்காக வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ஒவ்வொருடைய மனுஷனுடைய இதயத்துக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற எல்லா இறைவனாக இறைவனாதான் அவர் இருக்கிறார் சரியா அதனால என்ன பண்ணீங்கன்னாக்கா சுற்றி அதில் வச்சுடுங்க வச்சு தேய்ச்சி தேவை வச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னா கற்பூரத்தை நிறைய வாங்கிட்டு வந்து கற்பூரத்தை வந்து உங்கள் தலையில் சுற்றி அதில் வைங்க அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா உங்கள் காலடி மண்ணால் போட்டுக்கிறீங்க மூணு வயிக்கு ஒரு மண்ணு போட்டுக்கிறீங்க வீட்டை சுற்றி நாலு பக்கம் நாலு பக்கம் மண் எடுத்தால் போட்டுக்கிறீங்க எல்லா மண்ணால் போட்டுக்கிறீங்க இந்த கலசம் எதுக்குன்னு கேட்டிங்களா அந்த வீட்டு சுற்றிலேயும் போகிறதா நாலு தகுடு எழுதி எட்டி குச்சி அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா கவிழ் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா பேய் வெரைட்டி அதோட சேர்த்து என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் இது பேய் தும்பை இருக்குது பார்த்திங்களா அதுவும் எடுத்துக்கோங்க இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த எட்டி குச்சி அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா இந்த தகுடை ஏதி அதில் போட்டுட்டு மொத்தத்தையுமே சேர்த்து என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்களானாக்கா பன்னீரோ ரோஸ் வா அதாவது ரோஸ் வாட்டரோ மஞ்சள் தண்ணி அப்படின்னு கேட்டிங்கன்னா மாட்டு கோமியமோ இது எல்லாத்தையும் என்ன பண்ணீங்கன்னா இந்த பாத்திரத்திலேயே அந்த மண்பு மண்பு கலசத்துக்குள்ளேயே போட்டுருங்க போட்டுட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா இந்த தகுடு ஒன்று காட்டில்லையே அந்த தகுட்டில் வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா இந்த அச்சாரத்தையே போட்டு எழுதிட்டு அது மேலே போட்டு நல்லா கட்டிட்டு நாலு பக்கமும் நாலு உங்கள் வீட்டை சுற்றி போதிங்க இந்த இந்த தேங்காய் வச்சிருந்து பார்த்தீங்களா அந்த மாதிரி நாலு தேங்காய் எடுத்துங்க மூணு தேங்காய் கூட எடுத்துக்கலாம் நீங்கள் நாலு தேங்காய் கூட எடுத்துக்கலாம் தேங்காய் எடுத்துன்னா பண்ணிங்கன்னாக்கா உங்கள் தலையை சுற்றி இந்த கலசத்தை புதைச்சிங்க பார்த்தீங்களா அந்த இடத்துல போய் அந்த கீழே புதைச்சிட்டு அதுக்கு மேலே வந்து தேங்காயை உடைச்சி அதுக்கு நீங்க பலி கொடுத்துட்டு எலுமிச்ச மாதத்தை நசுக்கி அதுக்கு வந்து பலி கொடுத்துட்டு நாலு பக்கமும் உங்க தலையை சுத்தி இருக்கும்போது போய் இது என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா சாதத்தை வந்து உங்க சுற்றி சுத்தியாலும் வச்சுங்க பாருங்க அதை கொண்டு போய்ட்டு முச்சேந்தி வழியில் வந்து யாருக்கும் தெரியாத மாதிரி அப்படியே போட்டு உடைச்சிட்டு திரும்பி பார்க்காத வரணும் புரியுதுங்களா அந்த முட்டைங்கள இது முச்சேந்தியில் உடச்சிட்டீங்களா அந்த முட்டையை கொண்டு போயிட்டு மயானமோ ஏரியோ ஆறோ கோலமோ எங்கேருந்தாலும் ஆள் நாள் மட்டத்தில் போயிட்டு கருப்புரத்தை போட்டு காலனி மண் போட்டிருக்கீங்க வீட்டோட மண் போட்டிருக்கிறீங்க அதுக்கப்புறம் வீட்டை சுற்றி மண் எடுத்துருக்குறீங்க வாசலில் மண் எடுத்துருங்க மூணு வைக்கூடத்தில் இந்த மண்ணையெல்லாம் சேர்த்து கருப்புரத்தில் சேர்த்து வெண்கடுகையும் சேர்த்து சாம்பிராணியும் சேர்த்து அதெல்லாம் மொத்தத்தையும் சுற்றி வச்சிட்டிங்க கடைசியாக வீட்டு வாசலுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு ஒரு எட்டு முறை நாலு முறை இந்த பக்கம் ஏற்றி இறக்குங்க இந்த பக்கம் ஒரு நாலு முறை ஏற்றி இறக்கி கொண்டு போயிட்டு திரும்பி பார்க்காத போயிட்டு போயிட்டு அதை உடச்சிட்டு வரதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போங்க வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட வீட்டில் நான் வரதுக்குள்ளே மொத்த பேர் குளிச்சுட்டு வீடெல்லாம் எல்லாம் கழுவிட்டு வச்சுக்க சொல்லுங்கள் எந்த உடச்சிட்டு வந்து எட்டு நாளைக்கு அதாவது கேட்டிங்கனாக்கா எட்டு நாள் வரைக்கும் வந்து வீட்டில் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது அதாவது கேட்டிங்கனாக்கா கவிச்சு படக்கூடாது அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து ஏதாவது வந்து கணவன் மனைவி இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே இருந்தால் பரவாயில்ல மற்றவங்க யாரும் வந்து மென்சஸ் ஆகக்கூடாது மென்சஸ் ஆகவங்க வீட்டுக்கு வரக்கூடாது அதே மாதிரி இன்னொரு விஷயம் கேட்டிங்களனாக்கா ஒரு டெத்து ஆச்சுங்களாக்கா அந்த டெத்துக்கு நீங்கள் போகக்கூடாது அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு பெண் வந்து குழந்தை பெற்றாக்கா அது முதல் தீட்டுக்கு நீங்கள் போகக்கூடாது ரெண்டாவது குழந்தை பெற்றா மூ பத்து குழந்தை பெற்றாலும் தீட்டு தீட்டு தான் புரியுதுங்களா அதுக்கு நீங்கள் போகக்கூடாது ஏன்னு கேட்டாக்கா ஒரு தீட்டை அடைக்கி தான் ஒரு உதிரத்தை அடைக்கி தான் ஒரு குழந்தையே வந்து இந்த பூமியில பிறக்குது அதனால வந்து அந்த தீட்டுக்கு நீங்கள் போகாதீங்க கொஞ்சம் ஒதுங்கியன்னு நில்லுங்க சரிங்களா அதே மாதிரி கேட்டீங்கன்னா ஒரு பெண் புஷ்பவதி ஆனால் போகக்கூடாது ஒரு பெண்ணு குழந்த பெத்தா போகக்கூடாது ஒரு பெண் வந்து செத்துட்டாக்கா போகக்கூடாது பெ நரம்பு யாரோ செத்துட்டாங்கனாக்கா அதுக்கு நீங்கள் போகக்கூடாது தீட்டுன்னு சொல்லியிருக்கிறேன் இந்த தாயத்தை நீங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்களாக்கா எட்டு நாளைக்கு அப்புறம் நீங்கள் போகலாமா போகலாம் தாயத்தை நீங்கள் கட்டி வச்சிட்டு போயிட்டு வீட்டுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி கை கால் போக சுத்தமாக க அலம்பி கழுவிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வரலாம் சரிங்களா அந்த மாதிரி பார்த்து செய்யுங்க பார்த்து செய்துட்டு உங்களுக்கு உண்டான நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிச்சுக்கிங்க நீங்களே வந்து பில்லி சூனியத்திலேருந்து முழுமையாக விடுபடலாம் அந்த ரகசியமான மந்திரத்தை இது போட்டிருக்கோம் சக்கரத்தை போட்டிருக்கோம் பார்த்து செஞ்சுங்க சரி இதை சொல்லிட்டே இது கொண்டான மந்திரத்தையும் சொல்லிடுறேன் இந்த மந்திரத்தை வந்து தினம் தினமும் நீங்க ஒரு மண்டலம் வீட்டில் சொல்ல வேண்டியதா இருக்கும் பார்த்து பொறுமையாக எழுதிக்குங்க நான் வந்து உங்களுக்கு பொறுமையாவோ பாஸ்டா சொல்ல பொறுமையாக சொல்றேன் நீங்க எழுதிக்குங்க சரிங்களா மந்திரத்தை சொல்ற பாருங்க ஓம் நமச்சிவாயா நலம் தருவாயா சக்தி தாயே நலம் தருவாயே ஐங்கர் ஐங்கர் ஐங்கரத்தோனே அருள் புரிவாயே ஆறுமுகத்தோனே சுகம் தருவாயே காளி காளி காளியே காளி தாயே காளி தாயே நன்மை தருவாயே பகவதி தாயே பாவங்களை தீர்ப்பாயே மகா மனம் இறங்குவாயே எல்லாம் துயரம் எல்லாம் துயரம் பெருக்கும் தா எல்லாம் துயரம் போக்கும் தாயே பொல்லாததை அழிக்கும் தாயே உன்னை நினைத்தேன் பாதம் பணிந்தேன் எங்கள் எங்க எங்கள் துயரை தீர்த்திடுவாயே எங்கள் துயரை தீர்த்திடுவாயே இதை மட்டும்தான் நீங்க சொல்றத நாலு திசை எட்டு திக்கு காக்கும் தாயே ஓம் சிவாய ஓம் இதுதான் அதனுடைய மந்திரமே இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் தினம் தினமும் சொல்லிக்கிங்க சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து குடும்பத்தில் இருக்கிற செய்வன பாதிப்பு உங்களுக்கு இருக்கிற இழப்புகள் உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் துன்பம் வேதனை எல்லாமே விலகி போகும் சரிங்களா வீடியோ நீள அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு இந்த சொன்ன மந்திரத்தில் வந்து எதாவது குறை இருந்தாக்கா உடனே அதை நீங்களே சரி பண்ணிக்கங்க ஏன்னால் பொறுமையாக தான் சொல்லியிருக்கிறோம் பாருங்கள் நாங்கள் பொறுமையாக சொல்லுவோம் கஷ்டமாக தான் இருக்கும் சரிங்களா சரி நான் போ நீங்கள் நான் போட்டிருக்கேன் பாருங்கள் வீடியோவை பிடிச்சிருக்குதுனாக்கா பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதில் உங்களை சந்திக்கிற நன்றி வணக்கம்